எல்லாவற்றிற்கும் மேல் ஒரு பெரிய அற்புதம் இருக்கிறது. அந்த அற்புதம் நாம் மாறுவதுதான், நம் மனதை தூய்மைப்படுத்துவதுதான். எந்த ஒரு காரணம் கொண்டும் அகங்காரம் இல்லாமல் செயல்படுவது முக்கியம். நாம் செய்கிறோம், நம்மால் செய்ய முடியும், நம்மால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை பெரிய விஷயம்தான். நம்மால் செய்ய முடியும் என்ற அந்த நம்பிக்கை அகங்காரமாக மாறிவிடக்கூடாது. ஒரு க்ஷணத்தில் மாறிவிடும், நம்மை வீழ்த்திவிடும். அதனால் பகவான் அருளினால் நம்மால் செய்ய முடியும் என்று நாம் நினைத்தோம் என்றால் அதுவே சரியாக இருக்கும். அதர்வை அப்படி இல்லை என்றால் நாம் மாயை குழியில் விழுந்து விடுவோம்.